இஸ்லாமர்களாகிய நாம் பல கொள்கையுடையவர்களாக பிரிஞ்சிருக்கிறோம். இந்த பிரிவினால பல பாதிப்பையும் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். நாம் எல்லோர்களும் ஓரணியில் திரளாமல் இருப்பது எதிரிகளுடைய சூழ்ச்சியா என்று கூட தோன்றுகிறது.
இஸ்லாமியர்களுக்குள் இவ்வாறு பல்வேறான கொள்கைகள் வந்து பிரிவுகள் உண்டானது எதிரிகளின் சூழ்ச்சியாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது எதிர்பாராத ஒரு விஷயம் அல்ல, தற்செயலாக நடந்ததல்ல. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்திலேயே திருவாய் மொழிந்து என்னுடைய சமுதாயம் 73 கூட்டங்களாக பிரியும் என்று முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்களே,
தஃப்தரிகு உம்மத்தி அலா 73 மில்லா, அந்த ஹதீஸை சொல்றீங்களா?
அதுதான் துர்மதி ரிப்போர்ட் செய்யப்பட்ட அந்த ஹதீஸ்ல தெளிவாக என்னுடைய சமுதாயம் 73 கூட்டங்களாக பிரியும் என்று பெருமானார் சொன்னதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது.
அது முஸ்லிம்களை மட்டும் அல்லவே, முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத எல்லோர்களையும் சேர்த்தித்தானே.
முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களை எடுத்து உம்மத் என்று சொல்வதற்கு உம்மத்து தாவான்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ்ல உம்மத்து தாவாவை அல்ல சொல்லப்பட்டது, மாறாக உம்மத்துல் இஜாபா ஐ அஹ்லு கிபிலத்தினா, நம்முடைய கிபிலாவை அங்கீகரித்த, இன்னும் தெளிவா சொல்லணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ்னு திரு கலிமாவை ஓதி இஸ்லாமிய வட்டத்திற்குள் வந்து தங்களை முஸ்லிம்களாக காட்டிக் கொள்ளுகிற முஸ்லிம்களை மட்டும்தான் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதுதான் உம்மத்துல் இஜாபான்னு சொல்லுவாங்க.
இது எந்த கிதாபு?
இது மிர்காத் முல்லா அலி காரி இந்த விளக்கத்தை சொல்லியிருப்பாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முஸ்லிம்களைத்தான், முஸ்லிம்கள் தான் 73 கூட்டங்களாக பிரியும்னு சொல்றாங்க.
அந்த ஹதீஸில் 73இல் 72 கூட்டமும் நரகத்தில் நுழையும் என்று வருது.
ஆமா, குல்லுஹும் ஃபின்னார் இல்லா மில்லத்தன் வாஹிதானா, அப்படிதான் 73ல 72மே நரகத்துல தான்.
அப்படின்னா முஸ்லிம்களும் நரகத்தில் நுழைவாங்கன்னு வந்துருமே.
73 கூட்டமும் முஸ்லிம்கள் தானே, முஸ்லிம்களைத்தானே சொல்லப்படுகிறது. அப்ப அதுல 72 நரகத்துலன்னா முஸ்லிம்கள் தான், முஸ்லிம்களாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் தான்.
எல்லோர்களும் ஒரே ஹதீஸ் ஒரே சுன்னாவை தானே பின்பற்றுறாங்க.
ஒரே ஹதீஸ், ஒரே சுன்னாவை, ஒரே குர்ஆனை தான் பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த 73 கூட்டமும் என்ன சொல்லும்னா குர்ஆனை தான் பின்பற்றணும், ஹதீஸை தான் பின்பற்றணும்னு தான் வலியுறுத்தும். அப்படி சொல்றதுனால தான் அவங்கள முஸ்லிம்கள் என்று நாம சொல்றோம். அந்த முஸ்லிம் கூட்டம் தான் 73 கூட்டங்களாக பிரியும்னு சொல்லுது.
அது ஒரு ஆச்சரியமான செய்தியா இருக்கு ஹஸ்ரத்.
என்ன ஆச்சரியம்?
ஒரே குர்ஆன் ஒரே சுன்னாவை பின்பற்றுகிற ஒரு கூட்டம் சுவனத்தில, இன்னொரு கூட்டம் நரகத்திலங்கிறது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு அல்லவா?
இதுக்கு விளக்கத்தை தெரிய வேணும்னு சொன்னா குர்ஆனுடைய ஒரு தனித்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மற்ற புத்தகங்களை போன்ற ஒரு சாதாரண புத்தகம் அல்ல குர்ஆன்கிறது. அது இறை வேதம், முஅஜிஸாவாக கொடுக்கப்பட்டது இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ ஒரு மொழியில ஒரு புத்தகம் வெளியே வருகிறது. அந்த நூலாசிரியர் என்ன கருத்தை சொல்ல வருகிறார் என்று அந்த மொழி தெரிந்த ஒரு நபர் அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா ஆங்கிலம் புரிஞ்சவங்கள், ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஆங்கில புத்தகத்தை வழங்கிக் கொள்ள முடியும்.
தமிழ் தெரிஞ்சவங்க தமிழ் புத்தகங்கள்ல நூலாசிரியர் என்ன கருத்தை சொல்ல வருகிறார்னு தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா குர்ஆன் அப்படி அல்ல. அரபு மொழியில்தான் இருந்தாலும் கூட அரபு தெரிந்த அனைவர்களாலும் குர்ஆன் சொல்ல வருகிற உண்மையான கருத்தை முழுமையாக விளங்கி கொள்ள முடியும் என்று சொல்வது தவறானதாகும். இங்கதான் வழிகேடும் நேர்வழியும் பிரிகிறது.
அது எப்படி
குர்ஆன் ஹதீஸினுடைய உண்மையான விளக்கத்தை விளங்கி மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஷரீஅத்து சில தகுதியை நிர்ணயித்திருக்கிறது. அந்த தகுதி பெற்ற மகத்துவமிக்கவர்கள் அதனுடைய வேலையும் செய்து முடித்து விட்டார்கள். இப்ப அந்த கருத்தின்படி, அந்த விளக்கத்தின்படி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவதுதான் நம்முடைய வேலை. அப்பதான் நாம நேர்வழி அடைய முடியும்.
அப்படின்னா இது அவங்கள பின்பற்றுற மாதிரி தான் ஆச்சு. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றதை விட்டுட்டு அவங்கள பின்பற்றதை போல ஆகிவிட்டது.
அப்படி ஆகாது. அது எப்படி ஆகும்? அவர்கள் குர்ஆன் ஹதீஸிற்குண்டான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விளக்கத்தின் வாயிலாக குர்ஆன் ஹதீஸை தான் நம்ம பின்பற்றுகிறோம். அப்படி பின்பற்றினால்தான் நேர்வழி அடைய முடியும். இல்லாம அந்த கருத்தையெல்லாம் புறக்கணிச்சுட்டு நமக்கும் குர்ஆன் தெரியும், நமக்கும் அரபி தெரியும் அப்படின்ட்டு நாம போய் குர்ஆனை படிச்சு அதனுடைய விளக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சோம்னா முன் சொன்னவர்களுடைய அந்த கருத்திற்கு மாற்றமாக நாம கருத்து சொல்ல வேண்டியதா இருக்கும். அது வழிகேட்டில் தான் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா அதற்குண்டான தகுதி உள்ளவர்கள் அவர்கள் தான், நாம் தகுதியற்றவர்களாக இருக்கிறோம்.
அப்படின்னா அந்த தற்பொழுது இருக்கக்கூடிய ஆலிம்கள் யாருக்குமே அந்த தகுதி இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
உலகத்துல யாருக்கும் இன்னைக்கு அதற்குண்டான தகுதி இல்லை. இது என்னுடைய கருத்து அல்ல, ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய இஜ்மா இது. அந்த தகுதி பெற்றவர்கள் வாழ்ந்தார்கள், அதற்குண்டான விளக்கத்தை சொன்னார்கள், அவர்கள் சென்று விட்டார்கள்.
ஏங்க ஹஸ்ரத், 7 வருடம் 10 வருடம் அரபிக் கல்லூரியில சிரமப்பட்டு ஓதி ஆலிம்களாக வெளிவர நமக்கு அப்ப என்னதான் பொறுப்பு?
7 வருடம் 10 வருடம் அரபு கல்லூரிகள்ல நாம படிச்சோம். என்ன படிச்சோம் நாம? குர்ஆன் ஹதீஸு. அதற்கு அந்த மகான்கள் என்ன விளக்கத்தை சொன்னார்கள், அந்த விளக்கத்தை தான் நாம படிச்சோம். அப்ப அந்த விளக்கத்தின் அடிப்படையில குர்ஆன் ஹதீஸை நாம படிச்சிருக்கிறோம். அந்த விளக்கத்தின் அடிப்படையில குர்ஆன் ஹதீஸை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இதுதான் நம்முடைய கடமையை தவிர நாம புகுந்து நமக்கு புரியற மாதிரி ஒரு கருத்தை எடுத்து வச்சா அது அந்த முன்னோர்களுடைய கருத்துக்கு எதிராக மாறி வழிகேட்டிற்கு செல்வதற்குண்டான அபாயம் இருக்கிறது. அதனால தான் சொல்றோம், அவர்கள் சொன்ன கருத்தின் படி சென்றால் மட்டும்தான் நேர்வழி அடைய முடியும்.
தகுதியானவர்கள்னு சொல்லி சொல்றீங்க நீங்க. அப்ப யார் தான் அந்த தகுதியானவங்க?
அது கேளுங்க நீங்க. குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதற்கு தகுதியானவர்களில் முதன்மையானவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி.
குர்ஆன் ஹதீஸ் இரண்டிற்குமே விளக்கம் சொல்வதற்கு தகுதி பெற்றவர்கள் சஹாபாக்கள், தாபியின்கள், குறிப்பாக மதுஹபுடைய இமாம்கள், சலஃபு சாலிஹின்கள், இதுதான் தகுதி பெற்ற கூட்டம். இவர்கள் சொல்லின் அடிப்படையில் குர்ஆனை பின்பற்றினால்தான் நேர்வழி அடைய முடியும்.
இதுக்கு ஏதாவது ஹதீஸை நம்ம காண முடியுமா?
தாராளமா ஆதாரத்தை தானே கேட்குறீங்க. நாம முன் சொன்ன அந்த ஹதீஸ்ல ஒரே ஒரு கூட்டத்தை தவிர எல்லோர்களும் நரகத்திலேன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ஒரு கூட்டம் யாருன்னு சஹாபாக்கள் கேட்ட பொழுது அந்த கூட்டத்தினுடைய அடையாளமா நாயகம் என்ன சொன்னாங்க?
மா அன அலைஹி வஸ்ஹாபிங்கிறாங்க.
எவ்வளவு அழகான பதில் அது பாத்தீங்களா? இப்படி இவ்வளவு தெளிவாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அந்த ஒரு கூட்டம் யாருன்னு கேட்ட பொழுது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவங்க என்றல்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஏன்னா எல்லோருமே குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றுறோம் 73. அப்ப அந்த 73ல இருந்து இப்படி ஒரு பிரிவு உண்டாகணும்னா இவர்களுக்கு உண்டான தனித்துவம் என்ன? குர்ஆன் ஹதீஸிற்கு நாயகமும் சஹாபாக்களும், அது அந்த தகுதி பெற்ற கூட்டத்தினுடைய ஒரு பாகத்தினர்கள், அவர்கள் என்ன விளக்கம் சொன்னார்களோ அந்த விளக்கத்தின்படி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள். அதனாலதான் மா அன அலைஹி வா சுஹாபின்னு சொன்னாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், அவர்கள் சொன்ன விளக்கத்தின்படி குர்ஆனை பின்பற்றினால்தான் நேர்வழி அடைய முடியும். இல்லாவிட்டால் குர்ஆன் நமக்கு வழிகேட்டை தான் தரும். அப்படி குர்ஆனை கொண்டு வழிகட்டவர்கள் தான் இன்னைக்கு நாம காணுகிற இந்த அனைத்து கூட்டங்களும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.